தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா காரணி மண்டபம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா காரணி மண்டபம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பாங்க, ரெண்டு பக்கம் வந்து தார் சாலை வருதுங்க. ரெண்டு பக்கம் தார் சாலை வருது. இந்த ச சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நமக்கு ஃப்ரண்டேஜ் எப்படியும் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருது. இந்த ஃப்ரண்டேஜ் முன்னாடி கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நானூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. இடம் வந்து முன்னாடி இது தாரோட ஃப்ரண்டேஜ். இடம் சுத்தம் பண்ணாமல் இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜில் நானூறு அடி அந்த லாஸ்ட்டு கம்பம் வருது பாருங்கள், அது வரைக்கும் வருதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த மரம் வருது பாருங்கள், அதுலேருந்து பக்கத்துலேருந்து அப்படியே ஒரே ஸ்கொயராக வருது. இது ஒரு புஞ்ச இடங்க, ஊரை ஒட்டி தான் இருக்குது. அருகாமையில் ஒரு பத்து மீட்டரில் வீடெல்லாம் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் கூட ஒரு வீடு இருக்குது. நம்ம காரணி மண்டபத்துலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டர் வரும். அங்கே சென்னை, Chengalpattu, காஞ்சிபுரம் செல்லக்கூடிய பேருந்துலாம் நின்று தாங்க போவோம். அருமையான சைட்டுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட போடலாம் இது. இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. ஒரு ஏக்கருங்க, புஞ்ச இடம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது தாரோட ஃப்ரண்டேஜ் நானூறு அடிங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறித்து பேசணும், நம்ம ஓனரை தெரிஞ்சு பேசிக்கணும். நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் வெறும் ஆறு கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. வந்தாவாசி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. குயிக்காக வந்து டெவலப் ஆகக்கூடிய ஏரியா தான் இது. அதனால் நானூறு அடி ஃப்ரண்டேஜில் இந்த சைட்டு வருது. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ரெண்டு பக்கம் தார் சாலை வருது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. தார் சாலை ரோடில் தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு. நாற்பதாயிரம் ரூபாங்க சென்டு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.